பிரான்சில் வங்கிக் கணக்கு வைத்திருப்பதற்கான வருடாந்திர கட்டணங்கள் சுமார் ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக முன்னணி நுகர்வோர் உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு ஒன்றின் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டு இறுதி புள்ளி விவரங்களுக்கு அமைய இந்த உயர்வு பணவீக்க அளவை விட கணிசமாக அதிகமாக உள்ளது. கணக்கு பராமரிப்பு கட்டணங்கள், வங்கி அட்டை உரிமை மற்றும் ஏடிஎம் பண இயந்திரம் திரும்ப பெறுதல் தொடர்பான செலவுகள் முக்கிய விடயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் முழுவதும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி அன்று தொன்னூற்று ஒரு வங்கி நிறுவனங்களில் சேவைகளுக்கான கட்டணம் கடந்த ஆண்டின் அதே திகதியுடன் ஒப்பிட்டு அதிகரிக்கப்பட உள்ளது. அதிகரிப்புகள் அனைத்து அளவிலான சிறிய, நடுத்தர, பெரிய மற்றும் தங்கள் கணக்கை எவ்வளவு பயன்படுத்துகிறார்கள் மற்றும் அவர்கள் என்ன சேவைகளை கொண்டுள்ளனர் என்பதனை பொறுத்து கணக்கு வைத்திருப்பவர்களையும் அவர்களின் வங்கி நிறுவனத்தையும் பாதிக்கும். செலவுகளும் பிராந்திய ரீதியாக வேறுபடுகின்றன. வடக்கு மற்றும் மேற்கில் உள்ள வங்கிகள் பொதுவாக மலிவானவையாக காணப்படும். இந்த ஆண்டு கணக்கு பராமரிப்பு கட்டணம் சராசரியாக எட்டு சதவீதம் அதிகரிக்கும். தொன்னூற்றோரு வங்கிகளில் அறுபது வங்கிகள் அதிக விகிதங்களை வசூலிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிறிய கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அடிப்படை சேவைகளுக்கு ஆண்டுக்கு சராசரியாக ஐந்து தசம் நான்கு ஆறு சதவீத அதிகரிப்பு ஏற்படும். உங்கள் வங்கி வலையமைப்பிற்கு வெளியே உள்ள ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுப்பதற்கான கட்டணங்களில் அதிகரிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது.